குழந்தைங்களோட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இதை மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான ராகி லட்டு கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி பண்ணணும்னு பார்க்கலாமா? கடாயில் கால் கப் நிலக்கடலையை நல்லா கலர் மாறது வரைக்கும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எள்ளையும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு முந்திரி பாதாமை நான் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு கப் ராகி மாவை ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு வாசனை வர்றது வரைக்கும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏற்கனவே வறுத்த நிலக்கடலையோட தோலெல்லாம் எடுத்துட்டு மிக்சியில் பவுடர் ஆக்கிக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுலில் வறுத்த ராகி மாவு கூட பவுடர் பண்ணி வச்சுருந்த நிலக்கடலை பவுடர், கொஞ்சமாக ஏலக்காய் தூள், அரை கப் நாட்டு சர்க்கரை, வறுத்த எள்ளு, நெய்யில் வறுத்த முந்திரி பாதாம், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடான நெய் ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் நம்ம தேவைக்கு ஆட் பண்ணிவிட்டு இதை மாதிரி உருண்டையாக பிடிச்சி எடுத்துட்டோம்னா ராகி லட்டு ரெடி ஆயிரும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.